Uzhavum unavum channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் அவ்வப்போது பல்வேறு மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவு இருக்குது. அதனால் ஆடிப்பட்டத்தில் இந்த விவசாய பயிர்கள் செய்ய ஆரம்பித்தவங்க இவ்வப்போது நல்ல மழைப்பொழிவுனால் வளர்ந்து செழுமையாக இருக்கும். அதனால் விவசாயிகள் ஓரளவுக்கு நிம்மதியாக இருப்பாங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் இரண்டு பயிற்சிகளை பற்றி பார்க்கலாம். ஒன்று வந்து கட்டண பயிற்சி, இன்னொன்று ஒன்று வந்து கட்டணமில்லா பயிற்சி. இந்த பயிற்சி எங்கே நடக்குதுன்னா செங்கல்பட்டு மாவட்டம் காட்டுப்பாக்கம் வேளாண் அறிவியல் நிலையத்தில் அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதியும் அக்டோபர் இருபத்தெட்டாம் தேதி இரண்டு நாள் வந்து வெவ்வேறு பயிற்சி நடக்குது. அது என்ன பயிற்சிங்கிறத இப்போ பார்ப்போம். மனிதர்கள் எல்லோரும் வந்து தாவரங்கள் அதில் வந்து வரக்கூடிய பொருட்களை வந்து உணவாக உட்கொள்கிறோம். ரெண்டாவது விலங்குகள், விலங்கினங்களிலிருந்து வரக்கூடிய பொருட்களை வந்து நம்ம உணவாக உட்கொள்கிறோம். ஆனால் ஒரு பூஞ்சையை உணவாக உட்கொள்கிறோமா அப்படின்னா ஆமாம். அது என்னென்னா காளான். காளான் தான் ஒரு பூஞ்சை வகையை சார்ந்தது. அதை வந்து நம்ம உணவாக உட்கொள்கிறோம். ஸோ அதை பற்றிய பயிற்சி தான் அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி காளான் வளர்ப்பு பற்றிய பயிற்சி, ஒரு நாள் பயிற்சி, கட்டணமில்லா பயிற்சி. இந்த காளான் வளர்ப்பில் காளான் குடில்களை எப்படி தயாரிப்பது, அதுக்கான பெட்டு, காளான் வளர்ப்பதற்கான பெட், குடில்களை அமைக்க எவ்வளோ இடம் தேவைப்படும், அது எந்த வெப்பநிலைக்குள்ளார அது வளரும், அப்புறம் அதுக்கான சந்தை வாய்ப்புகள், தொழில்நுட்பங்கள், இந்த மாதிரி விஷயங்களை இந்த பயிற்சியில் வந்து கொடுப்பாங்க. மேலும் வந்து நம்ம காளான் வளர்ப்பு ஆர்வம் உள்ளவங்க இந்த பயிற்சியில் கலந்துக்கிட்டு அதுக்கான வழிகாட்டு முறைகளை தெரிஞ்சுக்கிட்டு காளான் வளர்ப்பில் ஈடுபடும்போது நமக்கு அது லாபகரமாக இருக்கும். அடுத்த பயிற்சி வந்து அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி கட்டண பயிற்சி, வெள்ளாடு வளர்ப்பு. வெள்ளாடு வளர்ப்புக்கு வந்து ஐநூற்றி தொண்ணூறு ரூபாய் கட்டணம். இதை வந்து முன்பதிவு செய்வது வந்து கட்டாயம், அவசியம். இது ரெண்டுமே கட்டணமில்லா பயிற்சி, கட்டண பயிற்சி ரெண்டுமே முன்பதிவு செய்யணும். காளான் வளர்ப்புக்கு கட்டணம் இல்லை, ஆனால் வெள்ளாடு வளர்ப்புக்கு கட்டண பயிற்சி. மக்கள் உணவுத் தேர்வில் வந்து சைவமா அசைவமான்னு கேட்டால் அசைவம் தான் வந்து அதிகப்படியான தேர்வாக இருக்குது. அதனால தான் வந்து ஆடு வளர்ப்பு கட்டணம் சார்ஜ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் ஆடு வெள்ளாடு வளர்ப்புக்கு முதலீடுகள் அதிகம் தேவை. இறைச்சியிலேயே வெள்ளாடு வந்து கொழுப்பு கம்மியாகும், செம்மறி ஆடுகள் கொழுப்பு அதிகமாக இருக்கிறதுனால மக்களுடைய முதன்மையான தேர்வு வந்து வெள்ளாடு இறைச்சியை தான் அதிகம் விரும்புகிறாங்க. அதுக்கான பயிற்சி தான் இந்த அக்டோபர் இருபத்தி எட்டு செங்கல்பட்டு மாவட்டம் காட்டுப்பாக்கம் வேளாண்மை அறிவியல் மையத்தில் கொடுக்குறாங்க.
இந்த பயிற்சியில் வந்து வெள்ளாடுகள் எந்த வகையான வெள்ளாடுகளை வந்து இன வகைகளை சூஸ் பண்ணலாம், எது வேகமாக வளரும், அதுக்கான தீவன முறைகள், அடர் தீவனம், பசுந்தீவனம், அதுக்கான நோய் தடுப்பு முறைகள், பரண் மேல் வளர்ப்பதா இல்லை தரையில் பட்டி போட்டு வளர்ப்பது, இந்த மாதிரியான பயிற்சிகள் இதை வந்து அங்கே சொல்லிக் கொடுக்குறாங்க. நம்ம வெள்ளாடு வளர்க்கணும், ஒரு பெரிய முதலீடு போட்டு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க அதுக்கு முன்னாடி இந்த பயிற்சியை எடுத்துக்கிட்டு சில வழிகாட்டு முறைகளை தெரிஞ்சுக்கிட்டு வளர்க்குறது வந்து ஒரு நல்ல முடிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய முதலீடு போட்டு ஒருத்தர் தொழில் பண்ணும்போது அது இவ்வளோ இடையில விட்டு விடக்கூடாது. அதனால் தொழில் நஷ்டம் ஏற்படும். அதனால் ஒரு பயிற்சி அட்டன் பண்ணால் ஏற்கனவே நிறைய பயிற்சிகள் கொடுத்துருப்பாங்க. அவங்களுடைய வழிகாட்டு முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணுறது பயனுள்ளதாக இருக்கும். மேலும் இது போன்ற பயிற்சி பற்றிய தகவலுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.